Hi friends, Zerodha Kite app மூலம் நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு ஷேர்ஸ்க்கும் 1 ரூபாய் கூட கமிஷன் தர தேவையில்லை. எந்தெந்த ஷேர்ஸ் வாங்கும்போது முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS world சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்னைக்கு நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டில் ஷேர்ஸ் வாங்கி சேல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல, ஷேர்ஸ் எவ்வளோ கமிஷன் கொடுத்து நீங்கள் வாங்குறீங்க, எவ்வளோ கமிஷன் கொடுத்து சேல் பண்ணுறீங்க அப்படின்றது. நான் வந்து ஷேர்ஸ் வாங்கும்போது 1 ரூபா கூட கமிஷன் தர தேவையில்லைன்னு சொல்கிறேன். ஆனால் அது எந்தெந்த ஷேர்ஸ் அப்படின்றது ஒரு டீட்டெயிலாக சொல்கிறேன். இதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த ஷேர்ஸ்லாம் நீங்கள் வாங்கி போடலாம். ஃபர்ஸ்ட்டு உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் இல்லைனா லேப்டாப்பில் zerodha வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அந்த லாகின் எல்லாம் கொடுத்துட்டு உள்ளே போயிடுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஷேர்ஸ் நான் வாங்கும்போது அது எவ்வளோ கமிஷன் வருது, நீங்கள் 1 ரூபா கூட கமிஷன் தர தேவையில்ல, அதுக்கு நான் எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுறீங்க. ஓப்பன் பண்ணதுமே State Bank of India shares நேற்று ரேட் பார்த்தீங்கன்னா 765 ரூபா 95 பைசா ஒரு ஷேரோட வேல்யூ. 100 ஷேரோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 76,595 ரூபா. ப்ளஸ்ஸு சார்ஜஸ்ஸு நீங்கள் இதை வாங்குறதா இருந்தால் 91 ரூபா 07 பைசா. அதாவது 91 ரூபா 7 பைசா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்து தான் அந்த ஷேர்ஸ் வாங்கணும் 100 ஷேர்ஸ் வாங்கும்போது. இது மாதிரி நீங்கள் புதுதாக ஷேர் வாங்குறதா, அது இப்போ புதுசாக வாங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து 1 ரூபா கூட தர தேவையில்ல. அது எப்படின்னு சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா மேலே பாருங்க, கார்னரில் ரைட் சைடில் dashboard, orders, holding, position, bids, fund அப்படின்னு இருக்கும். இது அஞ்சு ஆப்ஷனு. இது அஞ்சு ஆப்ஷனில் நாலாவதாக இருக்கு பார்த்தீங்களா பிட்ஸ்ன்னு, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஆக்ஷன்ஸ், ஐபிஓ, கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் அப்படின்னு வரும். இந்த மூணு ஆப்ஷன் வரும். இந்த மூணு ஆப்ஷன்ல ஐபிஓ அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா புதிதாக ஷேர்ஸ் வரும்போது, அதாவது லிஸ்ட் ஆகும்போது, இன்னும் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள அந்த ஷேர்ஸ் வந்து லிஸ்டே ஆயிருக்காது. ஸோ அந்த ஷேர்ஸ் அவங்க வந்து ஒரு டேட் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, ஜுனிப்பர் ஹோட்டல்ஸ் லிமிடெட். இது பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரைக்கும் மினிமம் வேல்யூ 13,650 ரூபா. 40 குவான்டிட்டி வாங்கினா அது ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 342லேருந்து 360 ரூபா வரைக்கும் இருக்குது. இது அப்ளை பண்ணி இது எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே அப்கமிங். இது மாதிரி புதிதாக ஷேர்ஸ் வரும்போது லிஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஷேர்ஸ் வாங்கினீங்கன்னா 1 ரூபா கூட கமிஷன் தர தேவையில்ல. ஸோ அது எப்படின்னு சொல்கிறேன். அந்த அப்ளை அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஜுனிப்பர் ஹோட்டல்ஸ் லிமிடெடுக்குள்ள என்ட்ரி ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர் டைப் பார்த்தீங்கன்னா individual investor, date, issue date, இஷ்யூ ப்ரைஸ் ரேஞ்சு, அதாவது 342லேருந்து 360 வரைக்கும் ஷேர் பண்ணுறாங்க. லாட் சைஸ் பார்த்தீங்கன்னா 40 குவான்டிட்டி தான். இதில் டிஸ்கவுண்ட்டே கிடையாது. நீங்கள் ஃபஸ்ட்டு பிட் பண்ணுறீங்க, அதாவது ஏலத்தில் எடுக்கிற மாதிரி தான் அது. மூணு இதாக எடுக்கலாம் நீங்கள், மூணு ரேஞ்சாக. இதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ரேஞ்சில் 40 குவான்டிட்டியும் 360க்கே ஃபிக்ஸ் பண்ணுறோம். 40 ஷேர்ஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 14,400 ரூபா. இதுதான் நீங்கள் பே பண்ண போகிறீங்க. இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கமிஷன் நீங்கள் தர தேவையில்ல. இது பிட்டிங் மாதிரி தான். பட் உங்களுக்கு கிடைச்சா லக்கு, கிடைக்கலினா அன்லக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இது ஏறுமா ஏறாதா அப்படின்றதுக்கு எனக்கு தெரியாது. பட் இதோட வேல்யூ வந்து இதுதான். ஒரு ரூபா கூட நீங்கள் கமிஷன் தர தேவையில்ல. ஸோ நெக்ஸ்ட்டு டிக் பண்ணிட்டு சப்மிட் பண்ணீங்கன்னா நீங்கள் பிட் பண்ணிடலாம். ஷேர்ஸ் வருமான்றது டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் நம்ம சேனல்ல இன்னொரு வீடியோ இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவ்வளோதான். நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு ஷேர்ஸ்க்கும் ஒரு ரூபா கூட கமிஷன் தர தேவையில்லை. இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.